மோக்ஷ விரோதி சரீரம் ராமாயணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்திம ஸ்திதி வர்ஜனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு ஆழ்வாரும் சொல்கிறார். அந்த நேரத்தில் உன்னை நினைக்க முடியாது அப்படின்னு. இந்த சரீரம் வந்து மோட்சத்துக்கு தடை அப்படின்றத ராமாயணத்தில் ஒரு சில உதாரணங்களால் பார்ப்போம். ராமன், சீதை, லக்ஷ்மணர் மூணு பேரும் சரபங்கர் ஆசிரமத்துக்கு வரா வனவாசத்தில் இருக்கும்போது. அந்த சமயத்தில் வந்து இந்திரன் ஏற்கனவே உள்ள வந்திருக்கான். உள்ள சரபங்கர் ரிஷி கிட்ட பேசிட்டு இருக்கான். பேசிட்டு இருக்கும்போது ராமலக்ஷ்மணர் வர தெரிஞ்சு அவன் உடனே என்ன பண்றான், கிளம்பிடுறான். இந்த நாராயணனான ஸ்ரீமன் நாராயணன் ஒரு சங்கல்பத்தினால, என்ன சங்கல்பம், ராவணனை கொல்லணும் அப்படின்ற ஒரு சங்கல்பத்தினால வந்திருக்கா. அந்த சங்கல்பத்தை நிறைவேற்றின அப்புறம் நான் அவரை மீட் பண்றேன், பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் போயிடுறான். ராமலக்ஷ்மணர் ராமன் உள்ள ஸ்ரீராமன் உள்ள வரார். சரபங்கர் கிட்ட பேசுறார். சரபங்கர் கிட்ட பேசும்போது சரபங்கரானவர் சரபங்கரை வந்து ராமர் சேவிக்கிறார், அவருடைய திருவடிகளை வணங்குகிறார். அப்புறம் கேட்கிறார், இந்திரன் வந்தா போல இருக்கே அப்படின்னு. அப்போ இந்திரன் வந்து போனதை சொல்றார். இந்திரன் ஏன் வந்தான் அப்படிங்கிறத வந்து சரபங்கர் சொல்றதா வால்மீகியினுடைய ராமாயணத்துல ஸ்லோகங்கள் உண்டு. மாமேஷ வரதோ ராம பிரம்மலோகம் நீஷதி ஜிதமுக்ரேன தபசாம் துஷ்பிராபம் அக்ருதாத்மபி அஹிம் யாத்வா நவ்யாத்ர வர்த்தமானம் அதூரதः பிரம்மலோகம் நகஷ்யாமி த்வாம் அத்ருஷ்ட்வா பிரியாதிதிம் வியாகம் புருஷ வியாக்ரதார்மிகேன மகாத்மனா சமாகம்ய கமிஷ்யாமி திருத்திவம் தேவசேவிதம் அப்படிங்கிறார். ராமா, எல்லோருக்கும் நல்லது பண்றவன் தான் இந்த இந்திரன். இந்த இந்திரன் ஆனவன் பிரம்மனுடைய ஆணையினால இங்க வந்தான். என்னை வந்து பிரம்மலோகத்துக்கு கூட்டின்னு போறதுக்காக வந்தான். எனக்கு நீ வரது தெரிஞ்சது, உன்னை ஞானக்கண்டால பார்த்துட்டேன், நீ வரது எனக்கு தெரிஞ்சது ஞானக்கண்ணில். இருந்தாலும் உன்னை வெளிக்கண்களாலையும் உன்னை தரிசிக்கணும், அது ஒன்று. இன்னொன்று, பிரம்மலோகத்துக்கு போனால் திரும்பி வருதல் அழுதல் அப்படின்ற குற்றங்கள்லாம் பிரம்மலோகத்துக்கு உண்டு. அந்த லோகம் எனக்கு வேண்டாம். எனக்கு வேண்டியது நீ வந்து ஒரு சிறந்த தர்மத்தை வந்து போற்றக்கூடிய ஒரு பரமன் நீ, பரமனாகிய ராமபிரான் நீ. உன் மூலமாக எனக்கு பரமபதம், நீ எனக்கு குழுந்தா பார்த்தேன்னா எனக்கு பரமபதம் கிடைக்கும். அனந்தன் கருடன் அப்படி நித்திய சூரிகளால் சூழ்ந்திருக்கப்பட்டிருக்கின்ற பரமபதத்தில் வந்து உன்னை அடைய விரும்புகிறேன் அப்படின்னு சரபங்கர் சொல்றார். இப்படி சொன்னவர் ராமபிரானை பார்த்து, ராமா நீ கொஞ்ச நேரம் என்னை பார்த்துன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவானுடைய முன்னாடியே எரிஞ்சின்றிருக்க இந்த ஹோமாக்னியில வந்து பிரம்ம மமேத மந்திரங்களை ஜபித்து கொண்டு பாம்பு எப்படி தன்னுடைய தோலை உரிக்குமோ அந்த மாதிரி தன்னுடைய சரீரத்தை விட்டு அர்ச்சனாதி மார்க்கத்தில் போய் பரமபதத்தில் வந்து பகவானை அடைகிறார்.
சரீரம் ஒரு தடை. ஆனா இங்க சரபங்கர் சொல்றது பகவானையே நினைச்சுண்டு விடுறார். இரண்டாவதாக ஜடாயு. சீதா பிராட்டியை ராவணன் கொண்டு போகும்போது அதை அறிந்த ஜடாயு தன்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் போர் புரிகிறார். இறுதியில் அந்த பாப்பியால வெட்டப்படுகிறார், கீழே விழுந்துடுறார். ராமலட்சுமணர்கள் வரும்போது அந்த நிலையிலையும் ஜடாயு ஆனவர் ஆயுஷ்மான் அப்படின்னு சொல்லிட்டு மங்களம் மங்களாசாசனம் பண்றார். சொல்லிட்டு, ராமா, இந்த ராவணனானவன் என் உயிரையும் உன் உயிரையும் கொண்டு போயிட்டான் அப்படிங்கிறார். உன் உயிரை கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது சிரா சீதா பிராட்டியை கொண்டு போயிட்டான், என் உயிரும் கொண்டு போயிட்டான் அப்படிங்கிறார். உடனே அந்த ஜடாயுக்கு உயர்ந்த பதவியான மோட்சத்தை கொடுத்து சம்ஸ்காரமும் பண்ணி வைக்கிறார் பகவான். இப்படி ஜடாயு தன்னுடைய சரீரத்தை வந்து பகவத் கைங்கரியத்துக்காகவே கொடுத்தவன். மூன்றாவதாக சபரி வேடுவச்சி ஆசிரமத்துக்கு வந்த ராமலக்ஷ்மணர்களை வந்து பூஜை பண்றான். அந்த பூஜையில வந்து குளிர்ந்த நோக்கத்தோட பகவான் அந்த அவரை கடாட்சிக்கிறார். தன்னுடைய சரீரத்தை விட்டு அவ மோட்சம் போறான். சசூஷா தவசவும் ஏனே பூதாஸ்மி ரகுநந்தன பாதமூலம் கமிஷ்யாமி அப்படின்ற வார்த்தையை நோக்கத்தக்கது. அவருடைய பாதங்களை இது பண்ணிட்டு மோட்சத்துக்கு போறா. இந்த மூணு விஷயங்கள்லையுமே சரபங்கர், ஜடாயு, சபரி இந்த மூணு பேருமே ராமபிரானுடைய குளிர்ந்த நோக்கத்தும், ராமபிரான் அவதாரம் இருந்தாலும் இந்த அவதாரம் தன்னுடைய அவதாரம் எப்பயுமே மறைச்சிக்கிறார். தன் ஸ்ரீமன் நாராயணன் அவர் தெரியாதது இல்லை, தெரியாதத மாதிரி தன்னை மறைச்சிக்கிறார். மூணு பேருக்குமே பரமபதத்தை கொடுக்கிறார். அந்த அவர் திருவடிகளை இந்த பிறப்பை அறுக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தாருக்கு பிறப்பு பிறப்பு பற்ற அறுத்தாலுக்கு உடம்பும் தடை அப்படின்றது ஒரு நல்ல புலனாகும். இங்க தேகாத்ம அபிமானம் வந்து ஒரு பொய். அந்த தேகாத்ம அபிமானம் போனாதான் நமக்கு ஆத்மாவே பரமாத்மாவை அடையறதுக்கு அது ஒரு பெரிய விரோதி அப்படின்றது ராமாயணத்துல மூன்று உத்தம ஆத்மாக்கள் நமக்கு உணர்த்துகின்றன.